பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலையல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டு. இந்த சரீரம் தேவனால் கொடுக்கப்பட்டது. இதை கெடுத்துக் கொள்ள நமக்கு உரிமை இல்லை. எனவே நாம் பாவத்தை விட்டு விலகி இருந்து இந்த சரீரத்தை நாம் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும்.
இன்றைய அனுதின தியானம். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலையல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஐந்து ஒன்று. இந்த வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் கூடாரம், வீடு என்ற இரண்டு பதங்களை பயன்படுத்துகிறார். அதை போல அழிந்து போவது, நித்தியமானது என்ற இரண்டு பதங்களை பயன்படுத்துகிறார். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை கூடாரம் என்று சொல்கிறார். கூடாரம் என்பது பயணம் செய்கிற ஒரு நபர் சில காலம் தங்கும்படி பயன்படுத்தக்கூடியது. தேவன் ஆபிரகாமை அழைத்தபோது அவன் கீழ்ப்படிந்து புறப்பட்டு சென்று கானான் தேசத்தில் கூடாரங்களை போட்டு தங்கியிருந்தான். அவன் தன் பிரயாணங்களிலே தெற்கே இருந்து பெத்தேல் மட்டும், பெத்தேலுக்கும் ஆயீக்கும் நடுவாகத்தான் முன்பு கூடாரம் போட்டதும் தான் முதல் முதல் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கினதுமான ஸ்தலம் மட்டும் போனான். அங்கே ஆபிராம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். ஆதியாகமம் பதிமூன்று மூன்று முதல் நான்கு வரை. அப்பொழுது ஆபிராம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எபிரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். ஆதியாகமம் பதிமூன்று பதினெட்டு. தேவன் ஆபிரகாமின் சந்ததிக்கு கானான் தேசத்தை வாக்குத்தத்தமாக கொடுத்தார். எனவே அவன் கானான் தேசத்தில் அந்நியரும் பரதேசிகளுமாய் தங்கியிருந்தான். விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியைப் போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தான். எபிரேயர் பதினொன்று ஒன்பது. இந்த பூமியில் நம்முடைய வீடு என்பது நாம் சொந்தமாக நிலத்தை வாங்கி நமக்கு இஷ்டமானபடி அதை கட்டி நாம் மரிக்கும் வரை நமக்கென்று தங்கும்படியாக ஓரிடம். அதுவே நித்திய வீடு என்று சொல்லும்போது நாம் பரலோகத்தில் நித்திய நித்திய காலமாக தங்கும் இடமாகும். இங்கு பவுல் பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு நிச்சயம் அழிந்துவிடும் என்றும், அப்படி அழிந்து போனாலும் அழியாத ஒரு நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டென்று உறுதியாக கூறுகிறார். ஆவிக்குரிய ரீதியில நாம் பார்க்கும்போது பவுல் பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு என்று நம்முடைய சரீரத்தை சொல்லுகிறார். நாம் இந்த பூமியில் சில வருடங்கள் வாழ்வதற்கு இந்த சரீரமாகிய கூடாரம் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நம்முடைய பூமிக்குரிய வாழ்க்கை முடியும் போது இந்த சரீரம் மண்ணுக்குள் அழிந்துவிடும். எனவே பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்துவிடும் என்று பவுல் சொல்கிறார். பூமிக்குரிய இந்த சரீரம் நாம் உருவாக்கி கொண்டதல்ல, இதுவும் தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்டது. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்களல்லவென்றும் அறியீர்களா? ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்பது. இந்த சரீரம் தேவனால் கொடுக்கப்பட்டது. இதை கெடுத்துக்கொள்ள நமக்கு உரிமை இல்லை.
எனவே நாம் பாவத்தை விட்டு விலகியிருந்து இந்த சரீரத்தை நாம் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து இந்த விஷயத்தில் ஒருவனும் மீறாமலும் தன் சகோதரனை வஞ்சியாமலும் இருக்க வேண்டும். முன்னமே நாங்கள் உங்களுக்கு சொல்லி சாட்சியாக எச்சரித்தபடியே இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் குறித்து கர்த்தர் நீதியை சரிக்கட்டுகிறவராயிருக்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு ஐந்து ஆறு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.